A full year budget is what is being presented now. Earlier, we had come with a vote on account.
மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் அரசு ஊழியர்களுடைய கனவில் அப்படி இடியாய் இறக்கியுள்ள நிதியமைச்சர். மத்திய அரசு ஊழியர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தும் திட்டம் இல்லை என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கமும் அளித்துள்ளார். தேசிய ஓய்வூதிய முறையின் கீழ் வரும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவது குறித்து அரசாங்கம் பரிசீலிக்கவில்லை என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அப்படி நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். தேசிய ஓய்வூதிய முறையின் கீழ் வரும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவது குறித்து இந்திய அரசினுடைய பரிசீலனையில் எந்த திட்டமும் இல்லை என்றும், அப்படித்தான் அரசாங்க கருவூலத்தில் நீடித்த நிதி பொறுப்பு காரணமாக அரசாங்கம் ஓ பி எஸ் இலிருந்து விலகி சென்றதாக நிதியமைச்சர் விளக்கியுள்ளார். அது மட்டுமின்றி என் பி எஸ் என்றால் என்ன என்று பலருக்கும் ஒரு கேள்வி தோன்றலாம். என் பி எஸ் என்பது ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி நான்கு அன்று அல்லது அதற்கு பிறகு பணியில் சேர்ந்த மத்திய அரசு ஊழியர்களுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட வரையறுக்கப்பட்ட பங்களிப்பு அடிப்படையிலான ஓய்வூதிய திட்டமாகும். அதோடு சேர்த்து இந்த ஊழியர்களுக்கான ஓய்வூதிய பலன்களை மேம்படுத்த என் பி எஸ் மாற்றங்கள் பரிந்துரைய அப்போதைய நிதி செயலாளரின் கீழ் அரசாங்கம் ஒரு குழுவை அமைத்தது. பங்குதாரர்களுடனான அதன் கலந்துரையாடல்களின் அடிப்படையில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் யூபிஎஸ் என்பிஎஸ் கட்டமைப்புக்குள் ஒரு விருப்பமாக அறிமுகப்படுத்தப்பட்டது. என்பிஎஸ் கீழ் உள்ள மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஓய்வுக்கு பிறகு வரையறுக்கப்பட்ட பலன்களை வழங்கும் நோக்கத்துடன் என்று அப்படி நிர்மலா சீதாராமன் கூறினார். குடும்பத்தின் வரையறை உட்பட்ட யூபிஎஸ்ஸின் அம்சங்கள் உறுதிப்படுத்தப்பட்ட கொடுப்பனவுகளை செலுத்துவதை உறுதி செய்யும் அதே வேளையில் நிதியின் நிதி நிலைத்தன்மையும் பராமரிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள என்று அவர் மேலும் கூறியுள்ளார். என்பிஎஸ்ஸின் கீழ் யூபிஎஸ்ஐ தேர்ந்தெடுக்கும் ஊழியர்கள் பணியின் போது மரணம் அல்லது செல்லாத தன்மை அல்லது ஊனம் காரணமாக பணிநீக்கம் செய்யப்பட்டால் சிசிஎஸ் அதாவது ஓய்வூதியம் விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அல்லது சிசிஎஸ் அசாதாரண ஓய்வூதியம் விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் கீழ் சலுகைகளை பெற தகுதியுடையவர்கள். ஜனவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அரசாங்கம் யூபிஎஸ்ஐ முறையாக அறிவித்தது. இந்த திட்டத்தின் கீழ் பணியாளர்களுக்கு குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் தகுதி வாய்ந்த சேவை இருந்தால் ஓய்வு பெறுவதற்கு முன் உடனடியாக பன்னிரண்டு மாத சராசரி அடிப்படை ஊதியத்தில் ஐம்பது சதவீதமாக ஓய்வூதியத்தில் உறுதி செய்யப்பட்டு ஊதியம் நிர்ணயிக்கப்படுகிறது. இருபத்தைந்து வருடங்களுக்கும் குறைவான சேவை உள்ளவர்களுக்கு ஊதியம் விகிதாசாரமாக குறைக்கப்படும் என்றும் அவர் கூறினார். இந்த ஒரு தகவல் கேட்டு பல மத்திய அரசு ஊழியர்களும் அதிர்ச்சியிலும் உள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
Thank you very much, sir. And I thank all the members who've come here to participate in this debate. Manipur, its budget, its uh, tax revenue raising, uh, potential giving uh, amendment to the bill of the G S T are all very critical to the state of Manipur.
A full year budget is what is being presented now. Earlier, we had come with a vote on account, but this is the full budget.
Honorable members, please don't come into the well. Please don't come into the well. Please continue, ma'am.
And, uh, therefore, it is important that the House takes this debate very seriously.
Please continue, honorable member.
Passing a budget is a constitutional responsibility for all of us.
Honorable members.
Equally, passing an ordinance which was brought in because the House wasn't, wasn't in session, now I'm making it as a bill so that it becomes an act. Both are absolutely critical, uh, constitutional responsibility for all of us. And therefore, I would